ஈரோட்டிலேருந்து வராரு, பெரிய மனுஷன் வராரு, 50 வருஷம் அரசியல்வாதி வராரு, 9 முறை சட்டமன்ற இருந்த உறுப்பினர் வராரு. ஏன் ஒரு 3000 பேர் 5000 பேர் அங்கே போய் சேர்த்து தாவேக்கால அங்கே ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்க முடியாதா என்ன? அதை விட வேற என்ன? ஜனநாயகம் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கும். இப்போ எனக்கு தெரியல, விஜய் சாரு ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது, அதில் 8 மணி நேரம் இல்லை 10 மணி நேரம் தூங்குறதுக்கு வச்சுட்டா கூட மிச்சம் எவ்வளோ நேரம் இருக்கும்? ஏங்க நம்ம எல்லாமே ஒரு உழைப்பு தான். இப்போ இன்றைக்கி அவர் ஒரு கேமராமேன் இருக்கிறாரு, நீங்கள் ஒரு ரிப்போர்ட்ரு, நான் ஒரு ரிப்போர்ட்ரு, இல்லை நம்ம நீங்கள் வரும்போது ஒரு வண்டியில் வந்தீங்க, ஒரு ஒரு கால் டாக்ஸியில், அவர் ஒரு ஓட்டுநர், அவர் ஒரு வேலை செய்கிறாரு. எல்லாரும் ஒரு மாத சம்பளத்துக்கோ இல்லை வருமானத்துக்கோ இவ்வளோ நேரம் உழைக்கிறோன்னு இருக்கு இல்லைங்களா? ஆனால் இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து இந்த உழைப்புக்குன்னு உண்டான நேரமே இல்லையே. வந்த உடனே நீங்கள் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களே, இது நான் எப்படி வந்து ஒரு சாமானியனாக புரிஞ்சுக்கிறது? ஒரு நிமிஷம் வீடியோ போடுறாரு, நீங்கள் தான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க 50 வருஷம் அரசியல்வாதி மாறிட போகுது, பர்செப்ஷன் வேற, அண்ணா திமுக அப்படி ஆகிடும், திமுக பலவீனம் ஆகிடும், தவெக இப்படி ஆகிடும், எல்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லையா? அவர் என்ன பண்ணார் விஜய் சார்? இதோட சீரியஸ்னஸ் தெரியுதா அவருக்கு? யார் வந்திருக்கிறாங்கன்னாச்சும் தெரியுமா அவருக்கு? இல்லை என்ன பண்ண போகிறோன்னாச்சும் தெரியுமா? இல்லை சிபிஐ வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கேன். இன்னொன்று நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, செங்கோட்டையன் அவர்கள் போனது வச்சது, மனோஜ் பாண்டியன் போனது வச்சதெல்லாம் பேசுகிறோம். இன்னும் 2 மெயின் பிளேயர் இறங்கவே இல்லை கீழே. இந்த கும்கி படத்தில் சொல்லுவாங்க, இன்னும் யானை இறங்கவே இல்லை கீழே ஊருக்குள்ளே, இன்னும் பருவகால மாற்றம் தான் வந்திருக்குது. இந்த காட்டு யானை வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் என்ன கதைன்றது. இன்னும் டெல்லியிலேருந்து டீம் இறங்கலை, அவங்க வந்ததுக்கப்புறம் தான் தெரிய போகுது.